வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு வீடியோ, அதாவது பைமோட்டில் வந்து நம்ம கூப்பன் கோடு வந்து எப்படி நம்ம வந்து அதுக்கு அப்ளை பண்ணணும், அதே நேரத்தில் வந்து அதை Purchase பண்ணிவிட்டு என்ன பண்ணணுங்கிற வீடியோ சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம SBO portal site open பண்ணி உள்ளே வந்துடுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டுக்கு கீழே இன்ட்ரெஸ்டட் டு பை கூப்பன் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் கூப்பன் கோடு Purchase பண்ணுற அந்த மோட்டிவ் இருந்தால் மட்டும் நீங்கள் அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா? கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களோட ஸ்டாஃப் ஐடி நேமு ஆல்ரெடி இங்கே இருக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து இப்போ உங்களோட இமெயில் ஐடியை வந்து இந்த இடத்துல போடணும், சரிங்களா? கரண்ட் இமெயில் ஐடி இருக்குது பார்த்தீங்களா? அந்த இடத்துல வந்து நீங்கள் பைமோட்டில் வந்து என்ன இமெயில் ஐடி கொடுத்தீங்களோ அதே இமெயில் ஐடி தான் இங்கே போடணும், சரிங்களா? வேறு எதுவுமே போடக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் காண்டாக்ட் நம்பர், நீங்கள் பைமோட்டில் என்ன காண்டாக்ட் நம்பர் மேக்ஸிமம் வந்து எல்லோரும் நம்ம எஸ்பிஓவில் என்ன காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோமோ அதை தான் நாங்கள் கொடுக்கணும்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. அதனால் பைமோட்டில் நீங்கள் கொடுத்த அந்த நம்பரை வந்து ஃபோன் நம்பரை வந்து இங்கே வந்து டைப் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை வந்து டிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா சப்மிட்டை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். நீங்கள் வந்து பேக் வந்துடலாம், சரிங்களா? அதாவது 12 ஒர்க்கிங் ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு வந்து அந்த இது ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். என்ன ஆப்ஷன்னா உங்களுக்கு பைமோட்டு அந்த கூப்பன் கூட Purchase பண்ணக்கூடிய ஆப்ஷன் ஓப்பன் ஆகும், சரிங்களா? அது எப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் மறுபடியும் அதே ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே அப்ரூவ்டுன்னு வந்திருக்கணும், சரிங்களா? அப்ரூவ்டு வந்துட்டுனா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த ஃப்ரண்ட் பேஜுக்கு வரணும், சரிங்களா? சைட்டு லாகின் பண்ணி உள்ளே வந்துடணும். இங்கே வந்து கூப்பன் பர்ச்சேஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, சரிங்களா? அந்த கூப்பன் பர்ச்சேஸ் ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம் வந்து பார்த்தீங்கன்னா பைமோட்டோட பேங்க் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. அந்த பேங்க் டீட்டெயில், IFS கோடு இதெல்லாம் இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு லிங்க் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு கூப்பன் பர்ச்சேஸை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பைமோட்டு அப்ளிகேஷனுக்குள்ளே வந்துடும், சரிங்களா? இதை வந்து நீங்கள் வந்து மேலே மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு அதெல்லாம் அங்கே ஷோ ஆகும். ஒருவேளை உங்களுக்கு வந்து பேமெண்ட் பண்ணதுக்கு ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த இமெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். தென் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளிக் அண்ட் பைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, சரிங்களா? இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைமோட்டுக்குள்ளே போகும். பைமோட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கீழே ஆடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆடுங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். வியூ கார்ட்டு, சரிங்களா? வியூ கார்ட்னு ஒரு ஆப்ஷன் வரும். நீங்கள் வந்து வியூ கார்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த செக் அவுட்டை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் எல்லாம் அங்கே இருக்கும், சரிங்களா? ஆல்ரெடி நீங்கள் கொடுத்துருப்பீங்க. இன்கேஸ் கொடுக்கல அப்படின்னா உங்களோட அட்ரஸ்ஸு டீட்டெயில் எல்லாம் அங்கே கொடுத்துக்கோங்க, சரிங்களா? நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே நெக்ஸ்ட்டுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் வந்து அந்த அமௌண்ட்டெல்லாம் உங்களுக்கு ஷோ ஆகும்.
மேலே வந்து பாருங்கள், உங்களுக்கு யூபிஐ என்ன மெத்தடில் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதையும் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கிளிக் ஆகி தான் இருக்கும். கீழே வந்து பாருங்கள், கீழே ப்ளேஸ் ஆர்டர் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே என்ன மெத்தடில் நீங்கள் பேமெண்ட் பண்ண போகிறீங்கன்னு இங்கே ஷோ ஆகுது. ஃபோன்பேலையா, கூகுள் பேலையா, அல்லது வந்து நெட் பேங்கிங்கா, அல்லது வந்து டெபிட் கார்டா, என்ன ஆப்ஷனில் நீங்கள் பண்ண போகிறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கீழே கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்த உடனே இந்த பேஜில் வந்து சம் செகண்ட்ஸ், சரிங்களா, நீங்கள் வந்து கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். இங்கே ப்ராசஸிங்னு வருது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸிங் ஆன உடனே எந்த பேங்க்லேருந்து நீங்கள் பே பண்ண போகிறீங்கன்னு அங்கே உங்கள் பேங்கை செலக்ட் பண்ணுங்கள். பேங்கை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட அந்த சீக்ரெட் கோடை போட்டு பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட்டு சக்ஸஸ்ஃபுல்னு இருக்கும். சரிங்களா? கண்டினியூவாக வந்து இந்த பேஜில் நீங்கள் மறக்காமல் இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து கன்ஃபார்மிங் பேமெண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கும் ஃபியூ செகண்டு வெயிட் பண்ண சொல்லுவாங்க. எக்காரணத்தை கொண்டும் பேக் பட்டனை கிளிக் பண்ணிடாதுங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இதே பேஜில் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லுன்னு இருக்கும். மறுபடியும் இதே பேஜில் வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா? மறுபடியும் இந்த மாதிரி ஆகும். உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்னு வரும். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேங்க்லேருந்து கிரெடிட்டு டெபிட் ஆனவுடனே அந்த டெபிட் மெசேஜும் உங்களுக்கு வந்து பாப்பப் ஆகும். சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், இங்கே வந்து 9999 உங்களுக்கு ஷோ ஆகும். மறுபடியும் இதே பேஜில் வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா? உங்களுக்கு ப்ராசஸிங் எல்லாம் கம்ப்ளீட் ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். அதாவது இங்கே வந்து சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். கீழே வந்து பாருங்கள், டீட்டெயில்டு சம்மரின்னு இருக்குது. டீட்டெயில்டு சம்மரி அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து ஃபுல் டீட்டெயில் இருக்கும். இந்த பேஜை வந்து மறக்காமல் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே ஒரு ஆர்டர் நம்பர்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பரையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? அது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த பேமெண்ட்டு ஸ்க்ரீன்ஷாட்டையும் நம்ம வந்து அந்த ஆர்டர் நம்பரையும் தான் நம்ம என்ன பண்ணணும்னா சைட்டுக்குள்ளே நம்ம வந்து அப்லோடு பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ சைட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இன்ட்ரெஸ்டட் டு பை கூப்பன் இருக்குல்ல, அந்த ஆப்ஷனை வந்து என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே அப்லோடு your payment ப்ரூஃப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சரிங்களா? அதை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி, அப்புறம் வந்து ஃபோன் நம்பரு, அப்புறம் என்ன டேட்டில் பர்ச்சேஸ் பண்ணீங்க எல்லாம் ஒன் பை ஒன்னாக கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இமெயில் ஐடி கொடுங்க, அப்புறம் வந்து ஃபோன் நம்பர் கொடுங்க, அப்புறம் அந்த டேட்டுங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணோன்னா கேலண்டர் ஓப்பன் ஆகும். சரிங்களா? கேலண்டரில் வந்து டேட்டை கரெக்டாக செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு செட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் மெத்தடு, என்ன மெத்தடில் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்க அதை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் இருக்குது. சரிங்களா? அந்த ஆன்லைனை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த பேங்கில் அப்படின்னா பேங்கில் வந்து நீங்கள் வந்து அந்த டைரக்ட் பேங்கை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அது அங்கே வந்துடும், ஆப்ஷன் அங்கே வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு, நீங்கள் பே பண்ண அமௌண்ட்டு போடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ரெஃபரன்ஸ் நம்பர், ரெஃபரன்ஸ் நம்பரில் வந்து பைமோட் ஆப்புக்குள்ளே போய் நீங்கள் பண்ணிங்கன்னா அங்கே வந்து பைமோட் அந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, கோடை போடுங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து ஆன்லைனில் பே பண்ணிங்கன்னா அந்த UTR number இதெல்லாம் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக இந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் அந்த இடத்துல வந்து டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணிவிட்டு அந்த பேமெண்ட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை அப்லோட் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கீழே சப்மிட் ஆப்ஷன் இருக்குது, கொடுத்துட்டிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லின்னு அப்படின்னு வந்துடும். சரிங்களா அன்பர்களே, இந்த வீடியோ வந்து சேல்ஸ் டீமில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த ஆஃபரை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதுங்க. சரிங்களா? ஜனவரி 1லேருந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும், 3000 ரூபா இன்க்ரீஸ் ஆகிடும். சரிங்களா? அதனால் இந்த வீடியோவை தெளிவாக பார்த்து அதன்படி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.